கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் இருந்து விலகி விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது முதலும் முடிவுமானவராக பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். அப்படிப்பட்டவர் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே சூரியன் மட்டுமல்ல புதனும் இந்த வேளையில் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குருவுடன் விரயஸ்தானத்தில் வலம் வருகின்றன. எனவே உறுதியாகவே ராசியின் உச்ச அதிபதியான குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனால் பல்வேறு வகையான யோகங்கள் உண்டு. விரயஸ்தானம் என்றாலும் கூட நிம்மதி பிறக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார் குரு பகவான். அவருடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே சூரியன் மற்றும் புதனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குருவுடன் எந்த கிரகம் இணைந்தாலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் புதனின் ஆட்சி வீட்டில் முதலும் முடிவுமான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவுடன் இணைந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அதே போன்று சந்திரன் தனது பார்வையில் புதனை நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சற்று சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் குருவையும் தனது பார்வையில் நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். ராசியின் அதிபதியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரக நிலைகளுமே இணைந்து விரயஸ்தானத்தை சுபத்துவ பாதையில் வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் புத ஆதித்ய யோகம் உட்பட பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாகவே தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன், புதன் மற்றும் குரு ஆகிய கிரகநிலைகள். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும். மேலும் சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் அமருவதால் சற்று அலைச்சலும் சிரமமும் அதிகரித்தாலும் கூட ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில விஷயங்களில் ஆரோக்கிய தொல்லைகளும் சில விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே சுப விரயங்களாக அவற்றை மாற்றினால் உறுதியாகவே வீண் விரயம் என்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் மிக சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும். ஏனென்றால் குரு, புதன், சூரியன் என மூன்று கிரகநிலைகள் விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத விரய செலவுகள் உண்டு. எனவே அவற்றை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவது கடகராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட இந்த சூழலில் கடகராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் உஷ்ண கிரகமான சூரியன் விரயத்தில் இருந்தால் நிச்சயமாக விரய செலவுகள் உண்டு. ஆனால் அங்கு குரு மற்றும் புதனுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே அனுகூலமற்ற நிலை என்று சொல்லப்பட்ட சூரியன் எழுதிய தலைவிதியானது இந்த தருணத்தில் நிச்சயமாக சுப விரயங்களாகவும் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஆனால் இந்த வேளையில் வெளியில் அலைவதை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக வெளியில் உணவு உண்பதையும் சற்று குறைத்து கொள்வது நல்லது. எதை செய்தாலும் உடல் நலத்தின் ஆரோக்கியத்தையும் சற்று கவனத்தில் எடுத்து செயல்படுவதால் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அன்றாட பொறுப்புகள் தலைவலியை அதிகரித்து வந்த சூழலில் இனி அவற்றை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. இந்த வேளையில் ஒரு சிலருக்கு விருப்பத்திற்கு இல்லாத இடமாறுதல் உட்பட சில மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அவற்றை அப்படியே ஒத்துக்கொள்வது எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதாக அமையும் என்பதை சூரியன் எழுதிய தலைவிதி விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே அதிக கவனத்துடன் கணித்து முதலீடு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான முதலீடுகளை உறுதியாக தவிர்க்க வேண்டும். இந்த தருணத்தில் அனுபவம் உள்ள பணிகளை மட்டும் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிட்டும். எனவே இந்த தருணத்தை சற்று அனுசரித்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களுடைய பணிகளை மாற்றிக்கொள்வது சிறப்பான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறைக்கு முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய இந்த வேளையில் புதனும் சூரியனும் இணைந்து வலுவாக இந்த தருணத்தில் விரயத்தில் இருப்பதால் பிரம்மாண்ட படைப்புகளை படைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய தருணமாக அமையும். ஆனால் அவை அனைத்தும் உங்களுடைய எதிர்கால நலனை சிறப்பானதாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும். வீண் பழிகள் இந்த தருணத்தில் உறுதியாக அரசியல் சார்ந்த பணிகளில் இருந்து விலகும். அலைச்சல் குறைந்து இந்த தருணத்தில் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. தவற விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனுடனும் இணைந்திருப்பதால் கல்வி ரீதியான பணிகளில் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி சாதகமான சூழல் நிச்சயமாக மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குருவுடனும் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துயிர் பெறுவதோடு புத்துணர்ச்சியுடன் அன்றாட பணிகளை திறன்பட செய்து முடிப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக சூரியன் எழுதிய தலைவிதியாக அமையும்.